அழகான ஒரு காலை நேரத்திலே சத்தியவசன நிகழ்ச்சியோடு கூட இணைந்திருக்கிறதான அனைத்து நேயர்களுக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஏனென்றால் சில நேரங்களில் நீங்கள் உங்களை விசேஷித்தவர்கள் இல்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய நீங்கள் விசேஷித்தவராக இருக்கிறீர்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னையே கொடுக்கும்படியாக உங்கள் மீது அன்பு கூர்ந்தார். எனவே இந்த காலை நேரத்திலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. உங்களை தைரியப்படுத்த, உங்களை பலப்படுத்த சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். எனவே இந்த காலை நேரத்திலே நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த நாட்களிலே அநேக இடங்களிலே நான் காண்கிற ஒரு விஷயம்தான், தேவனுடைய ஜனங்கள் ஆண்டவரை அதிகமாக தேடுகிறார்கள். ஆண்டவரை அவருடைய சமூகத்துக்கு போய் அவரை ஆராதிக்கிறார்கள். தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவரை தேடுகிறார்கள். அநேகமான மனிதர்களிடத்திலே இந்த தேடுதல் எதற்காக என்று சிந்தித்து பார்க்கிற நேரத்திலே அது ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை நிமித்தம் ஆண்டவரை தேடுகிற ஒரு வாழ்க்கை, ஒரு பழக்கத்தை இன்று அநேகர் பழகிவிட்டார்கள் என்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது தன்னுடைய வாழ்க்கை, அதாவது இந்த உலகத்திலே தான் வாழப்போகிற வாழ்க்கை, வாழ்ந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கையிலே வருகிற அன்றன்று வருகிற தேவைகள், இந்த தேவைகள் ஒரு பண தேவையாக இருக்கலாம், சுகமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் தன்னுடைய குடும்பம், தன் பிள்ளைகள், தனக்கு இருக்கிற காரியங்கள், இப்படியான காரியம் தேவை என்ற ஒரு தலைப்பிலே அந்த தேவை தனக்கு சந்திக்கப்பட வேண்டும். இந்த தேவை சந்திக்கப்படுவதற்காக மட்டுமே கடவுள் எனக்கு தேவை, அதற்காக நான் அவரை தேடுகிறேன். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எனக்கு இந்த தேவை சந்திக்கப்பட்டு முடித்தவுடன் நான் கொஞ்ச நாள் ஓய்வெடுக்கிறேன் என்பதை போல அவர்கள் அதற்கப்புறம் இன்னொரு தேவை வந்த நேரத்தில் ஆண்டவரை தேடுகிறார்கள். இப்படியான ஒரு பழக்கம் இன்று அநேகருடைய வாழ்க்கையிலே மாறிக்கொண்டு வருகிறதை, இல்லாவிட்டால் அவர்கள் அந்த பழக்கமாய் அதை பின்பற்றி வருகிறதை காண்கிற நேரத்திலே மிகவும் கவலையாய் இருக்கிறது. பிரியமான நேயர்களே, ஆண்டவருடைய வார்த்தையில் பார்த்தீர்களானால் கிறிஸ்துவினுடைய சீஷனாய் இருக்கும்படிக்கு தேவன் எங்களை அழைத்திருக்கிறார். மனிதர்களாக வாழுகிற எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய இந்த உலக வாழ்க்கைக்கான தேவைகள் இருப்பது அது மறுக்க முடியாதது ஒன்று. அதற்கு அந்த தேவைகளை சந்திப்பதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்வது அது உண்மையானது. ஆனால் ஆண்டவருக்காக வாழ அழைக்கப்பட்ட வாழ்க்கை என்பது தேவைக்காக வாழுகிற வாழ்க்கை அல்ல. தேவனோடு இருக்க வேண்டிய அன்பின் உறவு, அவரை பின்பற்றி அவர் எங்களை அழைத்த இந்த வாழ்க்கை என்பது தேவைக்காக அழைக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல. அது ஒரு விசுவாச வாழ்க்கையாக இருக்கிறது. அது நித்திய மகிமை எதிர்பார்த்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த வாழ்க்கையிலே தேவ ராஜ்யத்துக்குள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு மகா பெரிய அற்புதமான தனித்துவமான திட்டம் ஒன்று வைத்திருக்கிறார். அந்த திட்டத்துக்காக வாழ அழைக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கிறது. அதிலே ஆண்டவருடைய அன்பு பெருகி இருக்கிறது.
ஒரு தேவ பிள்ளைக்கும் தேவனுக்கும் இடையிலே அன்பு, தேவ உறவு, அவர் அதிநிமித்தம் செய்கிறதான அற்புதமான காரியங்கள் அடங்கி இருக்கிறது. எனவே இப்படி பலதரப்பட்ட காரியங்கள் இதற்குள் அடங்கி இருப்பது. இவை யாவற்றையும் மறைந்துவிட்டு தேவை தேவை என்று மற்றும் இருப்பது அது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு காரியமாய் இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாளிலும் கூட இந்த இப்படிப்பட்ட ஒரு தேவையை குறித்து தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மைக்கும் எங்களுடைய தேவைகளை சந்திக்க ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார். ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு அவசியமானதை இந்த உலகத்தில் இருக்கிற தகப்பனோ தாயோ அவர்கள் சந்தித்து கொடுக்கிறார்கள். ஏனென்றால் அந்த பிள்ளை ஆரோக்கியமாய் வளர வேண்டும், பிள்ளை நல்லபடியாக வளர வேண்டும். எனவே ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு புத்தகத்திலே சொல்லப்படுகிறது, உலக பிரகாரமான தகப்பன் தாய்மார்கள் எப்படி செய்வனா, பரமபிதா உங்களுக்கு அன்றன்றின் காரியங்களை உங்களை போஷித்து நடத்துவது அதிக நிச்சயம் அல்லவா? எனவே அவருடைய வாக்குத்தத்தம் கொடுத்து இருக்கிறார். எனவே இதற்காக மிகவும் அதிகமாக இதை நாடி வாழ வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. ஆனால் அவருக்காக வாழ வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. எனவே ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து ஒரு முக்கியமான காரியத்தை இந்த நாளிலே நாங்கள் பார்க்க போகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா 6வது அதிகாரம் 8வது வார்த்தையை ஆண்டவர் சொல்கிறார், யார் நமது காரியமாய் போவார்? இன்றைக்கு நம்முடைய காரியத்தின் நிமித்தம் நாங்கள் ஆண்டவரை தேடுகிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருக்கு ஒரு தேவை இருக்கிறது, ஆண்டவருக்கு ஒரு காரியம் இருக்கிறது. அந்த காரியம் யார் செய்ய போகிறார் என்பது இந்த காலை நேரத்திலே நாங்கள் சிந்தித்து எங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு நாளும் ஒரு நேரமாய் இருக்கிறது. வேதாகமத்திலே உங்களுக்கு தெரியும், சாலமோன் வேதாகமத்திலே சாலமோன் எங்கள் அனைவருக்கும் நன்கு அறிந்த ஒரு பாத்திரமாய் இருக்கிறார். 1 ராஜாக்கள் புத்தகம் 11வது அதிகாரத்திலே 4வது வார்த்தையிலிருந்து 10வது வார்த்தை வரைக்கும் நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த இடத்திலே சாலமோனை குறித்து இறுதியான சாலமோனுடைய வாழ்க்கை கட்டத்திலே சாலமோன் எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்பதை குறித்ததான வார்த்தை அது மிகவும் ஆச்சரியமாய் இருக்கிறது. காரணம், சாலமோன் எங்களுக்கு தெரியும் தாவீதினுடைய மகன். தாவீதை ஆலயத்தை கட்டும்படியாக தேவன் அழைக்கவில்லை. ஆனால் சாலமோன் அதை செய்யும்படியாக ஆண்டவர் நியமித்து வைத்திருந்தார். எனவே சாலமோன் தாவீதுடைய அந்த இடத்துக்கு வந்த நேரத்திலே சாலமோன் இடத்திலே ஆண்டவர் தனக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட நேரத்திலே சாலமோனுக்கு ஒரு தேவை இருந்தது, இந்த ராஜ்யத்தை சரியாக கொண்டு போக வேண்டும். எனவே பூமியிலே அதுவரைக்கும் யாருக்கும் இல்லாத, இனிமேல் யாருக்கும் இருக்க முடியாத ஒரு ஞானத்தை சாலமோனுக்கு ஆண்டவர் கொடுத்தார். சாலமோனுடைய தேவை இதுவாக காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, ஆலய கட்டி முடித்த பின்பதாக பிரதிஷ்டை பண்ணுகிற நேரத்திலே சாலமோனுடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஒரு வல்லமையான ஜெபமாய் இருந்தது என்பதை நாங்கள் வேதாகமத்திலே வாசித்து பார்க்கலாம். எனவே இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பின்னணியை உடைய சாலமோன் தன்னுடைய வாழ்க்கை இறுதி கட்டத்திலே, நான் 1 ராஜாக்கள் நாங்கள் பார்த்ததின்படி 11வது அதிகாரம் 4-10 வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. சாலமோன் தன்னுடைய தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தருக்கு முன்பதாக உத்தமமாய் இருக்கவில்லை. சாலமோன் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருக்கவில்லை. அவனுடைய வாழ்க்கையில் அவன் செய்த காரியம் பொல்லாதவைகளாய் இருந்தது என்று அந்த வார்த்தையோடு கூட முடிவடைகிறது. ஆனால் சாலமோனுடைய தேவை எதுவாக இருந்தது? அவனுடைய ஞானம் அவனுக்கு தேவையாக இருந்தது. அவன் ஞானம் மட்டுமல்ல, ஆண்டவர் இடம் அவன் கேட்காத ஐஸ்வர்யம் சம்பத்துக்களும் அவனுக்கு கிடைத்திருந்தது. இவை யாவும் இருந்தும் இறுதியிலே சாலமோனுடைய ஓட்டம் எப்படியாக காணப்பட்டது? பரிதபிக்கக்கூடியதாய் காணப்பட்டது. அவன் தாவீதை போல கர்த்தருக்கு பிரியமானதை செய்யவில்லை. கர்த்தருக்கு விரோதமான அநேக காரியங்களை செய்தான். ஆனால் அவனைப் போல ஒரு ஞானி இருக்கவில்லை. அப்படி ஒரு ஞானத்தை உடைய மனிதன், சாதாரணமான ஞானம் உள்ள ஒரு மனிதன் நன்மை செய்ய அறிந்திருக்கிறார்கள். எனவே சாலமோனுக்கு இருந்த ஞானத்தை பார்க்கிற நேரத்திலே ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்வதற்கு ஏதுவான ஞானம் சாலமோனத்தில் நிரம்பி காணப்பட்டது. ஆனால் எங்கு பிழைத்து போனது? சாலமோன் தன்னுடைய சுயத்துக்கு இடத்தை கொடுத்தான், தன்னுடைய இச்சைக்கு இடத்தை கொடுத்தான், தன்னுடைய விருப்பத்தை நாடினான். அதிகமாக மற்ற மனிதர்களுடைய விருப்பத்தை செய்யும்படியாக தன்னை ஒப்பு கொடுத்தான். யார் நமது காரியமாய் போவார் என்ற அந்த சத்தம், ஆண்டவருடைய சத்தம், அந்த பாரம் சாலமோன் புரிந்து கொள்ளவில்லை. சாலமோன் ஆண்டவர் விரும்பாத அநேக காரியங்களை செய்து முடித்தான். எனவே இந்த காலை நேரத்திலே நாங்கள் ஆண்டவரிடத்திலே நான் முதல் சொன்னது போல அநேக தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். நாங்கள் பல காரியங்களை நாங்கள் செய்கிறோம். ஆனால் எங்களுடைய முடிவு எப்படியாக நாங்கள் முடித்துக் கொள்ளப் போகிறோம்? எங்களுடைய இருதயத்திலே தேவனை மறந்து, ஆனால் தேவன்கிட்ட இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் மட்டும் எங்களுக்கு தேவையாக இருக்கிறதா? எங்களுடைய தேவையை மட்டும் ஆண்டவர் பார்த்தால் போதும், ஆண்டவருக்கு என்ன தேவை என்பதை நான் தேடி பார்க்க மாட்டேன் என்று இருமாப்பாய் நாங்கள் இருக்கிறோமா? இப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ நாங்கள் அழைக்கப்படவில்லை. நாங்கள் இப்படி ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டு இருப்போமானால், நாங்கள் இப்படி வாழ்ந்து நாங்கள் ஜெபம் செய்தும் கொண்டு இருப்போமானால், என் பிரியமான சகோதரனை சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒரு வேதனை கொடுக்கிறது என்பதை இன்னும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா? இதே ராஜாக்கள் புத்தகத்திலே 1 ராஜாக்கள் 15வது அதிகாரத்திலே 11வது வார்த்தையிலிருந்து 14வது வார்த்தை வரைக்கும் இருக்கிறதான ஒரு கதாபாத்திரத்தை நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். அவருடைய பேர் தான் ஆசா. ஆசா சாலமோனுக்கு பின்பதாக அதே இடத்துக்கு வருகிறார். ஆனால் ஆசா செய்த காரியம் வார்த்தையிலே அழகாக சொல்லப்படுகிறது. ஆசாவுக்கோ சாலமோனை போல ஞானம். ஆசா ஆசாவுக்கோ சாலமோனை போல ஞானம் இருக்கவில்லை. ஆசாவுக்கோ சாலமோனை போல சகல காரியங்களும் இருக்கவில்லை. ஆனால் ஆசாவுக்குள் ஒன்று இருந்தது. அந்த வார்த்தை சொல்கிறது, ஆசாவோ தாவீதை போல கர்த்தருக்கு பிரியமானதை செய்தான், கர்த்தருக்கு பிரியமானதை நடப்பித்தான் என்று ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். சாலமோனை குறித்த சாட்சியோ பொல்லாதவைகளை செய்தான். ஆனால் ஆசாவுக்கோ சாலமோனை போன்ற தேவைகள் யாவும் சந்திக்கப்படவில்லை. ஆனால் ஆசாவோ தன்னுடைய ஆண்டவருடைய இருதயத்தை புரிந்து கொண்டான். தன்னுடைய தேவனுடைய தேவையை செய்ய வேண்டும் என்று வைராக்கியமாய் வாழ்ந்தான். இந்த காலை நேரத்தில் நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய தேவைகளை சந்திக்க ஆண்டவர் போதுமானவர். ஆனால் உங்களுடைய தேவைகளோடு கூட நீங்கள் வாழ்ந்து முடிக்கப் போகிறீர்களா? இல்லாவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையை அற்புதத்தை செய்த, உங்களுடைய வாழ்க்கையை தெரிவு செய்த, உங்களை படைத்த ஆண்டவருக்காக உங்களுடைய இருதயம் துடி துடிக்கிறதா? அந்த வைராக்கியமுள்ள வாழ்க்கை எங்கே போய்விட்டது? ஆசா முக்கியமான ஒரு காரியம் செய்தான். ஆசாவினுடைய தாய் ராஜ்யபாரத்தில் இருந்த நேரத்திலே பல விக்கிரகங்களை ஏற்படுத்தினார். ஆண்டவருக்கு விரோதமான பல பாவ காரியங்களை ஏற்படுத்தி அவள் ராணியாக அமர்ந்து கொண்டிருந்தாள். ஆசாவோ தன்னுடைய தாயென்றும் பாராமல் அவளை அந்த பட்டத்திலிருந்து அவளை இறக்கச் செய்து அந்த இடத்திலிருந்து அவளை விலக்கினான். எவ்வளவு அதிகமாய் ஆண்டவருக்கு வைராக்கியமாய் வாழ்ந்தான். ஆண்டவருக்கு விரோதமாக தன் குடும்பத்திலே ஒருவர் செய்த காரியத்தையும் கூட அவன் அனுமதிக்கவில்லை. அதையும் அவன் விலக்கி போட்டு தேவனுக்கு பிரியமானது இந்த தேசத்திலே நடக்க வேண்டும், அவர் சித்தம் நடக்க வேண்டும் என்று சொல்லி வைராக்கியமாய் ஆண்டவருக்காக வாழ்ந்தான். இந்த நாளிலே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, மறைமுகமான அந்தரங்க வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழப்போகிறீர்களா? இல்லாவிட்டால் ஆண்டவர் விருப்பமில்லாத காரியங்களை செய்து ஆண்டவரை துக்கப்படுத்த போகிறீர்களா? இந்த காலை நேரத்தில் நாங்கள் சிந்தித்து பார்ப்போமா?